Hi friends, குக்கரில் பீஃப் பிரியாணி செய்யலாமா? அதுக்கு ஒரு அரை கிலோ பீஃப் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஆறு தண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரில் ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கலாம். கறியில் ஆல்ரெடி தண்ணி விடும், இருந்தாலும் நம்ம ஒரு கா கப் தண்ணி அதில் சேர்த்துட்டு வேக வைக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வந்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கறி வெந்திருக்கும். ஓகேவா? இப்போ நான் இந்த கப்புக்கு ஒன்றரை கப் பிரியாணி அரிசி எடுத்துக்கிறேன். அதை ரெண்டு தண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு கப் தண்ணி அதில் ஊற்றி அதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ கறியும் வெந்துட்டு இருக்குது, அரிசியையும் ஊற வச்சாச்சு. இப்போது அதுக்கு பிரியாணிக்கு தேவையான நாலு வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ரம்ப இலை, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ, அப்புறம் கல்பாசி, இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு இதையும் நல்லா அரை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் தண்ணி ஊற்றாமல் அரைங்க. தண்ணி ஊற்றினா அதில் டேஸ்ட்டே போயிடும். இப்போ கறி வந்துட்டு இருக்குது, அரிசியும் ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். இது ரொம்ப இலை, உங்களுக்கு தெரிஞ்சால் இதை போடுங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ரொம்பவே மணக்கும் அது போட்டிங்கன்னா. இதில் புதினா மட்டும் மிஸ் மிஸ்ஸிங் என்கிட்ட இல்லை, சரி ஓகே, அதனால் அது போடல. நீங்கள் இருந்தால் அதை போட்டுக்கோங்க, ஓகேவா? அது ஒரு கொத்து போட்டுக்கிடுங்க. இப்போ எல்லாம் தாளிக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ கறி வந்து நல்லா வெந்து அழகாக தண்ணி விட்டு நிற்குது, ஓகேவா? நம்ம இதை வத்தி எடுத்துக்கலாம், இல்லாட்டா இதை அப்படியே வச்சுக்கிடுங்க. தண்ணியை நம்ம சோ சோத்துக்கு அரிசிக்கு தண்ணி சேர்க்க சொல்ல சேர்த்துக்கலாம், ஓகேவா? இப்போ குக்கரில் இப்போ ஒரு பெரிய குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதில் ரைஸ் பிராண்ட் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்ற இஷ்டம் இருந்தால் ஊற்றுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு சின்ன பிள்ளைங்கனால நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதில் நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் பூ, அப்புறம் இந்த கல்பாசியை நல்லா கசக்கி எடுத்துக்கோங்க, சரியா? அதை எடுத்து இதை அதில் போடுங்க. அதை போட்டால் தான் பிரியாணி மணமே வரும். ரொம்ப நல்ல மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போது இது நல்லா முருகுனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை இதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரத்தில் வதங்கிரும்.
இப்போ நல்லாவே வதங்கி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதோட ஒரு கப் தயிரும் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சுங்க. நீங்கள் பக்கத்தில் என்ன ஒரு ஒரு நார்மல் ஃப்ளேமில் வைங்க. ஓகேங்களா? வச்சு இப்போ கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி ஆட் பண்ணியாச்சு. இந்த ரம்பலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எங்கள் ஊரில் ரொம்பவே யூஸ் பண்ணுவோம். நெய்ச்சோருக்கெலாம் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப மணக்கும் இந்த ரம்பலை. வீட்டில் செடிலாம் இருக்குது. எனக்கு காயல்பட்டினம் காயல்பட்டினத்தில் ரம்பை இல்லை இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டாங்க, ரொம்பவே மணக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டேன். எனக்கு சி சின்ன பிள்ளைங்கனால ஒரு ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம்னா ஒரு நாலு அஞ்சுன்னு போட்டுக்கணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வத்தத்தூளும் நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பும் தேவைக்கு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கறியில் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம், அதனால் தேவைக்கு உப்பு பார்த்து போட்டுக்கணுங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாம் வேக வச்சு எடுத்துருக்கிற பீஃபை எடுத்துக்கலாம். நான் அதில் உள்ள தண்ணியை வந்து ஒரு கப்பில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது நம்ம தண்ணியை சேர்க்க சொல்ல அதோடு இதை சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதை கறியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாதி லெமனையும் அதில் புழிஞ்சு ஊற்றிக்கிடுங்க. ஓகேவா? இப்போ அந்த கறியில் மசாலா எல்லாம் இறங்கி வரணும். அதனால் கொஞ்ச நேரம் அதை லோ ஃப்ளேமில் நல்லா கிண்டி வச்சுக்கிடுங்க. அது கொஞ்சம் ஆயில் விடட்டும். ஏற்கனவே கறி வெந்துட்டு இருந்தாலும் மசாலாலாம் பிடிக்கிறதுக்காக நான் இப்போ கறி வேக வச்ச ஒரு சட்டியில் நான் வந்து த அரிசிக்கு தேவையான தண்ணி வச்சுக்கிட்டேன். ஒன் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி வைக்கணும். இப்போ நான் ஒன்றரை கப் அரிசி வச்சதுனால ரெண்டே முக்கால் கப் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இப்போ நல்லா கறி மசாலா பிடிச்சி ஆயில் விட்டுருக்குது. இந்த டைமில் நாம் அரிசியை வடித்து ஊற வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஏன் நம்ம சேர்க்குறோன்னா அது வந்து எண்ணெயோடு அந்த அரிசியை போட சொல்ல சோறு வந்து ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அப்புறம் இந்த கொதிக்க வச்ச தண்ணியும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கறி வேக வச்ச தண்ணி இருந்துக்கல அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்ற சொல்ல சீக்கிரத்தில் சோறு வந்து நம்மளுக்கு குயிக்காக ரெடி ஆயிரும். இப்போ நான் இந்த டைமில் நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உரப்பு எப்படி, காரம் இன்னும் தேவைண்டா கொஞ்சம் வத்தத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வேணுண்டா உப்பும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோந்தாங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வந்துட்டால் சுவையான cooker beef biryani ரெடி. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ, சமையல் வீடியோ எல்லாமே ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும். ஸோ என்னுடைய சேனலை அப்பப்போ வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப happy. Thank you so much.